Welcome to regular veettu samayal. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியான ஒரு பராத்தா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முள்ளங்கியே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட அந்த ஸ்மெல்லே தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி முள்ளங்கியை திருவி ஸ்டஃப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. ஒரு ரெண்டு முள்ளங்கி எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கிரேட்டரில் நம்ம இதை நல்லா திருவி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம பெரிய தொலை இருக்கிற கிரேட்டராக திருவிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டஃபிங்க்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது நீர்க்காய் அப்படிங்கிறதுனால இதுலேருந்து நிறைய தண்ணி விட்டு வரும். ரொம்ப சின்னதாக போட்டுட்டோம் அப்படின்னா நிறைய தண்ணி வெளியில் வரும். நமக்கு ஸ்டஃபிங் பண்ணும்போது சப்பாத்தி ஊறி நமக்கு வந்து ஸ்டஃபிங் ப்ராப்பராக நிற்காது. ஆல்ரெடி வந்து நம்ம மற்ற ஸ்டஃபிங் பராத்தாஸை விட mooli paratha பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணுங்க. இந்த அளவுக்கு திருவி எடுத்துட்டோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ எல்லா இதையும் முள்ளங்கியும் நான் இதே மாதிரி திருவி எடுத்துட்றேன். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் திருவியாச்சு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா பெசரி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தது அப்படின்னா இதுலேருந்து நல்லா தண்ணி விட்டு வருங்க. அந்த அளவுக்கு நம்ம உப்பு எல்லாத்தையுமே கலந்து நல்லா பெசரி எடுத்து வச்சிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓரமாக இருக்கட்டும். ஒரு பவுலில் தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய், அது ரெண்டையும் நல்லா பெசரி விட்டுட்டு நம்ம வந்துட்டு தேவையான அளவு தண்ணி தெளித்து தெளித்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெல்லாம் எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு சாஃப்டாகவே இந்த மாவையும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டஃபிங் பண்ணி திரட்டும் போது மாவு வந்து நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டு இதில் மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ரெண்டு ட்ராப் ஊற்றி நல்லா தடவி விட்டு நம்ம இதை ஊற விட்டுடலாம். இந்த மாவு நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இதை ஒரு ஓரமாக மூடி எடுத்து வச்சுட்டு நம்ம பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திருவி வச்சிருந்த முள்ளங்கி எடுத்து நல்ல ஒரு மல்லு துணி, அப்படி இல்லைன்னா நம்மளை காடா துணியில் போட்டு இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறதுனாலும் ஓகே. அப்படி இல்லை நம்ம கையிலே இந்த அளவுக்கு புழிய முடியும். நல்லா இந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த முள்ளங்கி தண்ணி வேஸ்ட் பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதே தண்ணியை ஊற்றி சப்பாத்தி பிசைகிறதா இருந்தாலும் ஓகே தான். பட் நான் இந்த தண்ணி யூஸ் பண்ணலை. இப்போ இந்த முள்ளங்கி துருவரில் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனி மல்லித்தூள், கொத்தமல்லித்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக அரிஞ்சது, பொடியாக அரிஞ்ச ஒரு பச்சை மிளகா, அதோடவே நம்ம வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை பொடியாக அரிஞ்சதை ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே ஒரு ஸ்பூன் ஓமத்தை நல்லா உள்ளங்கையில் வச்சு கசக்கி இதில் கலந்து விட்டுடலாம். இந்த ஓமமும் கொத்தமல்லி தழையும் கரம் மசாலாவும் இந்த காரம் எல்லாம் சேர்ந்து அந்த முள்ளங்கியோட ஃப்ளேவரை சுத்தமாக அடக்கிவிடுங்க.
கண்டிப்பாக இதில் முள்ளங்கி தான் நம்ம ஸ்டஃப் பண்ணியிருக்கோன்னு கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு தெரியவே தெரியாத அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டஃபிங்கை நம்ம நல்லா கலந்து விட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். மாவு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது, ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்குது. இதை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம ஆலு பராத்தா, வெஜிடபிள் பராத்தாலாம் பண்ண மாதிரி ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு இதை தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கவே கிடைக்காது. அதனால் ஒரு கொய்யாப்பழ அளவுக்கு உருண்டை எடுத்து அது ரெண்டாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டை நல்லா தேய்ச்சி எடுத்து ஓரமாக வச்சுட்டு எகெயின் அதே ஈவனில் இருக்கிற அதே சைஸில் இருக்கிற இன்னொரு பார்ட்டையும் நம்ம அதே சைஸுக்கு தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டஃபிங் பண்ணோன்னா நமக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த முள்ளங்கியில் இருக்கிற ஈரம் நம்ம ஸ்டஃபிங் பண்ணி தேய்க்கும் போது நம்ம மூலி பராத்தாஸ் வந்துட்டு அந்த ஈரத்தில் கொஞ்சம் கிழிஞ்சு நமக்கு அந்த ஸ்டஃபிங் ப்ராப்பராக இல்லாமல் நமக்கு டியராகி வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். ஒரு பராத்தா ரெடியான உடனே எடுத்து வச்சுட்டு செகண்ட் பராத்தாவில் நம்ம இந்த மாதிரி ஃபில்லிங்கை வச்சுட்டு இந்த ஃபில்லிங்கில் ஈரம் நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்தாலும் லைட்டாக இருக்குங்க. அந்த ஃபில்லிங்கை நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எகெயின் நம்ம ஃபஸ்ட்டு தேய்ச்சி வச்சுருந்த பராத்தாவை இது மேலே வச்சு கவர் பண்ணி சைட்ஸ் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு வேளை நமக்கு இது வந்துட்டு எல்லா பக்கமும் சீல் ஆகலை அப்படிங்கிற பயம் இருக்கிறவங்க லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி கூட சீல் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எகெயின் நம்ம ஒரு தடவை ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே மைல்டாக ரோல் பண்ணுங்க. கொஞ்சம் டஸ்ட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க ஈரம் நமக்கு சப்பாத்தியை வந்து ரொம்பவே நமக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து அங்கங்கே ஈரம் தெரியுது அப்படின்னா லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டுட்டா கூட அந்த ஈரத்துக்கு நம்ம சப்பாத்தி பர்ஃபெக்டாக நின்றுக்கும். இப்போ காஞ்சிருக்கிற தோசைக்கல்லில் நம்ம வந்து சப்பாத்தியை போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக தாராளமாக எண்ணெய் விட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். ஏன்னா இந்த பராத்தா வந்துட்டு நமக்கு ரெண்டு லேயராக வேகணும், உள்ளே இருக்கிற முள்ளங்கியும் நமக்கு வேகணும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா சப்பாத்தி ஒரு மாதிரி முருவலாயிடும் ஒழிய நமக்கு உள்ள வரைக்கும் நமக்கு அது எஃபெக்ட் இருக்காது. அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் இந்த சப்பாத்தியை சுட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அருமையான பர்ஃபெக்டான mooli paratha தயார். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு பராத்தாவையும் அதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஒரு தடவை mooli paratha செய்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்கிற கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு முள்ளங்கியோட அளவை பொறுத்து அந்த அளவுகள்லையும் கண்டிப்பாக மாற்றங்கள் வருத்துனீங்க அப்படின்னா உங்களோட மூலி பராத்தாவும் பர்ஃபெக்டாக நமக்கு வரும். இந்த பராத்தா எப்போ செஞ்சாலும் கரெக்டாக வரல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ரெண்டு லேயராக போட்டு நடுவில் ஸ்டஃபிங் வச்சு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பர்ஃபெக்டான mooli paratha உங்களாலையும் செய்ய முடியுங்க. ஆஸ் யூஷுவல் இந்த பராத்தாவை நம்ம சும்மாவே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இல்லை நமக்கு சைட் டிஷ் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா ஒரு ரைத்தாவோ இல்லை ஒரு க்ரீன் சட்னியோ இல்லை ஒரு ரெட் சட்னியோ கூட நமக்கு போதும். அப்படி இல்லை ஒரு ஊறுகாய் இருந்தாவே கூட நமக்கு போதுமானதாக இருக்கும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. இதை ஓப்பன் பண்ணி ஸ்டஃபிங் எந்த அளவுக்கு ஈவனாக இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு ஸ்டஃபிங் வந்து உள்ளே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு. mooli paratha ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. Thanks for வாட்சிங்.